இந்த அரசு விழாவை மிக பிரம்மாண்டமான வகையில ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய பொறுப்பு அமைச்சர் நம்முடைய அருமை சகோதரர் தாமோ அன்பரசன் அவர்களை மனதார பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். ஏராளமான சிறு குறு நடுத்தர நிறுவனங்களை உருவாக்கி தமிழ்நாட்டோட சிறுதொழில் வளர்ச்சியில பெரும் பங்காற்றி வரக்கூடியவர் நம்முடைய தாமோ அன்பரசன் அவர்கள். முதலீட்டாளர்களின் முதல் முகவரியா தமிழ்நாடு இருக்குன்னா அதுல இவருடைய பங்கும் இருக்கு. அவருடைய அமைதியான, அக்கறையான, உண்மையான உழைப்பின் மூலமா தமிழ்நாட்டில் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதே மாதிரி தமிழ்நாட்டோட தொழில்துறையில பெண்கள் அதிக அளவு பணியாற்றுவதற்கும் அவருடைய துறையினுடைய பங்களிப்பு முக்கிய பங்காற்றி வருகிறது. அத்தகைய அமைச்சர் அன்பரசன் அவர்கள் செங்கல்பட்டு மாவட்டத்தை வளர்ச்சிமிக்க மாவட்டமாக அவர் வளர்த்து வருகிறார். அவருக்கும் இந்த மாவட்ட ஆட்சியர் திரு அருண்ராஜ் அவர்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் அதிகாரிகள், அலுவலர்கள் என அனைவருக்கும் என்னுடைய மனதார பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.